வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சித்திரை பௌர்ணமி. சித்திரை பௌர்ணமி முன்னிட்டு பொங்க வச்சோம். எல்லார் வீட்லேயும் பொங்க வைப்பாங்க. அதுமாதிரி நாங்களும் பொங்க வச்சோம். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை பௌர்ணமி இன்றைக்கி வந்து சித்திரை பௌர்ணமி. இந்த சித்திரை பௌர்ணமி வந்து சித்திரகுப்தர் அப்படிங்கிற அவருக்கு அவர் வழிபட்டு அவருக்கு வைக்கிற பொங்கல் தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்மளுக்கு அது முழுசாக தெரியாது. அது அவரை வந்து வழிபட்டோம்னா நினச்சது நடக்கும். கொஞ்சம் நம்ம வந்து நன்மை செஞ்சாலும் அது வந்து 10 மடங்கு நன்மை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அது அவர் சித்திரகுப்தருக்காக வேண்டிக்கிட்டு வைக்கிற பொங்கல் இதுதானா. ஓகே, அதனால் வந்து நாங்கள் வந்து முதல்ல வந்து எல்லா பானை சட்டிலாம் முதல் நாள் வாங்கியாச்சு. அடுத்த நாள் பாருங்கள், வீடு எல்லாம் சாணியெல்லாம் போட்டு மொழுகி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த பொங்க வைக்க ரெடி பண்ணியாச்சு. வீட்டுக்கு நம்ம இந்த அடுப்பு பற்ற வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. வேறு ரெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல. இனி வந்து பொங்கல் ரெடி பண்ணிடுவோம். அடுத்தடுத்து வந்து 12 மணிக்கு தான் சாமி கும்பிடணும். அதாவது 12 மணிக்கு உள்ளே வந்து எல்லாம் ரெடி பண்ணி 12 மணிக்குள்ளே இந்த சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து 10 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இந்த 10 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து இந்த அடுப்பு பற்ற வச்சு பாருங்கள், சிறப்பாக எரிஞ்சிகிட்ருக்கு. ஓகே, நல்லா எரிஞ்சிட்ருக்கா. அடுப்பில் பானை இருக்குது. புதுசாக வாங்கின பானை, இதுக்காக வாங்கின பானை. இதை முத முத நாங்கள் வைக்கிறோம். நானும் என் ஒய்ஃபும்.
கன்னத்தை கையெடு.
பாருங்கள், கன்னத்தில் கை வச்சு உட்காந்துருக்காப்புல. ஒழுங்காக வீடியோ எடுக்கலை, நல்லா தெரியுது, கொஞ்சம் மன்னிச்சிக்கிடுங்க. இந்த பாருங்கள், இது வந்து இப்போ தான் நாங்கள் இது பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த அடுத்தது வந்து பொங்க வச்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து சாம்பார் சாதம் வைக்கணும். எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் சாதம் வைக்கணும். அதனால் எல்லா சாம்பார் இது வந்து பருப்பு வெந்துகிட்ருக்கு. இப்போ தான் பருப்பு வெந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் காய்கறிலாம் வெட்டி வழக்கம் போல் சாம்பார் செஞ்சிடுறேன். அது இன்னும் இருக்கிற காய்கறி எல்லாமே போடணும். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு காய்கறி இருக்கணுமா இந்த பொங்கலுக்கு. இந்த பாருங்கள், எல்லா காய்கறியும் இருக்குது. இதில் வந்து அனைத்து விதமான காய்கறியும் இருக்குது. போட்டு பொங்க வச்சு சாமி கும்பிடணும். அதனால தான் இந்த பொங்கல் சித்திரகுப்தருக்கு உள்ள பொங்கல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாருங்கள், மீதி உள்ள காய்கறியெல்லாம் இந்த கத்திரிக்காய் எல்லாமே எல்லா காய்கறியுமே இருக்குது. ஓகேயா, எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வச்சு இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டு சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, வாங்க, நீங்களும் சேர்ந்து வாங்க, எல்லோரும் சாமி கும்பிடலாம். ஓகேங்களா, வாங்க, மெதுவாக இது பண்ணுவோம். ஓகேயா, எது எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் சமைச்சோம். இந்த காய்கறியும் போட்டு இது ரெடி பண்ணிகிட்ருக்கு. எல்லா காய்கறியும், அனைத்து விதமான காய்கறியும். ஓகே, வாங்க, சாமி கும்பிட ரெடி ஆகிடுச்சேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பானே.
வாங்க, சாமி கும்பிட ரெடி ஆயாச்சு. இதை பொங்கு எடுத்து வச்சிட்ருக்கு. 3 இலை வச்சு மணி ஆயிடுச்சு. அதனால் 3 இலை வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கு என் வீட்டுக்காரம்மா. நான் பக்கத்தில் என் பிள்ளை வந்து மணி அடிச்சிட்டு இருக்காப்புல. மணி அடிக்க வச்சா மணி அடிக்காமல் அதுலேருந்து வேடிக்கை பார்த்துக்க தெரியல இல்லையா? மணி அடிக்க சொன்னால் அது எப்படி அடிக்கிது அப்படின்ட்டு போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. சரியான வெயிலுங்க. வெயிலேருந்து இது பண்ணிக்கிட்டு இருக்குது. கீழே நிற்க முடியல, சூடு சூடு தாங்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. செருப்பாக போட்டுக்க முடியாதுக்கும். ஐயோ, அதான் இது பார்த்து இது எடுத்து நெருப்படுத்தாந்து. ஓகே, நெருப்படுத்தாந்தாச்சு. இனி வந்து நான் தான் சாமி கும்பிடணும், என்னையும் சாமி கும்பிட சொன்னாங்க.
சாம்பிராணி எடுத்துக்கோ அவளையா தங்கப்பிள்ள.
நைட்டு குழம்பு அதில் ஊற்றி, குழம்பு ஊற்ற போயிடுச்சு. குழம்பு அதில் ஊற்றி அப்புறம் வந்து சாமி கும்பிட போகிறோம். ஓகே, வாங்க எல்லோரும் சாமி கும்பிடலாம். சித்திரகுப்தரை வந்து ஒரு இது ஒரு கொஞ்சம் நன்மை செஞ்சால் போதுமா, அது வந்து 10 மடங்கு நன்மை பெறுமா அன்னைக்கு ஒரு நாள். அதை நினச்சிக்கிட்டு சித்திரகுப்தரை நினச்சிக்கிட்டு வழிபடுற பொங்கல் அப்படின்னு சொன்னாங்க. பெரியவங்களாம் சொன்னாங்க. அதை பற்றி முழுசாக நம்மளுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிட்டு தான் எதாக இருந்தாலும் சொல்லணும். ஓகே, நாங்கள் அது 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 அந்த வழியில் நம்மளும் சாமி கும்பிட்ருவோம் அப்படின்னால நாங்களும் அந்த வழியில் வந்துட்டோம். ஓகே, இது வந்து மிகப்பெரிய நீண்ட இதாகி போச்சு. என் பிள்ளை பார்த்தா ரெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல. என் பிள்ளை மணி அடிக்க சொன்னால் ஆடி இது பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஆடி மணி அடிங்க மணி அடிங்க. என் வீட்டுக்காரம்மா பார்த்தா சாம்பார் எடுத்துக்கு வருது. சாம்பார் எடுத்து வச்சுட்டு எல்லாத்துலேயும் ஊற்றி 3 இதுலேயும் ஊற்றி சாமி கும்பிடணும். ஓகேங்களா? 3 இதுலேயும் ஊற்றணும். கூட்டம்லாம் வைக்கலை. கூட்டம்லாம் வைக்கணுமா வைக்கக்கூடாதுன்னு தெரியலை. கூட்டம்லாம் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கூட்டம்லாம் வைக்கிறது வைக்கக்கூடாது. அதிலெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இங்கே என்னாச்சு?
நீங்கள் வந்து நம்ம தான் சாமி கும்பிடணும். எங்கள் வீட்டுக்காரங்க சாமி கும்பிட சொன்னால் சாமி கும்பிட மாட்டேன்ட்டு
பொங்கல் வைக்கலையா?
எல்லாமே விளக்கெல்லாம் எல்லாம் போட்டு காற்று வேறு அடிக்குது, விளக்கு போட முடியலை. ஊதுபத்தி பற்ற வைங்க. ஊதுபத்தி பற்ற வச்சுக்கிட்டு இருக்கு. ஊதுபத்தி பற்ற வைங்க. தங்கப்பிள்ளை அவனை உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஒன்றா எடுத்து வெயில், அது கடுமையான வெயிலில் நின்று உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. கீழே கால் வைக்க முடியாது அந்த வெயில். ம் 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 என்னமோ கேட்குது, ஆனால் என்னன்னு தெரியலை. என்னமோ கேட்குறாப்புல. ஊதுபத்தி பற்ற வச்சு அடுத்தது சூடம் எல்லாம் பற்ற வைக்கணும். அதுக்கு நம்ம தான் பற்ற வைக்கணும். அது ஊதுபத்தி மட்டும் பற்ற வைக்குமான்னு சொல்லிட்டு இருக்கேன். மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஊதுபத்தி மட்டும் பற்ற வை அப்படின்னு. பூவெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அம்மாவுக்கெல்லாம் பூ போட்டாச்சு. எல்லாம் சாமியெல்லாம் உள்ளெல்லாம் பூ போட்டாச்சு. உள்ளெல்லாம் விளக்கு போட்டாச்சு. சாமிக்கெல்லாம் விளக்கு போட்டு எங்கள் அம்மாவுக்கெல்லாம் விளக்கு போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனி சாமி கும்பிட்றதான். சாமி கும்பிட்டு அடுத்தது நல்லா சாப்பிட்றோம். நல்லா சாப்பிட்றோம். நல்லா இந்த சாப்பாடெலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா வெண்பொங்கலில் சாப்பாடு ஊற்றா சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்ச சாப்பாடு. சாமி கும்பிடுங்க, மணி அடிங்க தங்கப்பிள்ளை அப்படின்னு சொன்னால் இங்கே தெரியல. மணி அடிக்காமல் அது மணியை மட்டும் அதை தூக்கி வச்சுக்கிருக்கு. எப்படி இருக்குது?
இது சாமி கொடுப்பானுங்க.
வாங்க.
ஓகே, வாங்க சாமி கும்பிடலாம். நான்
ம்.
தேங்காய் உடைங்க. தேங்காய் உடைக்க சொல்லுது, நமக்கு ஒன்றும் புரியலை, எப்படி உடைக்கிறதுன்னு தெரியலை.
கையிலேயே கட்டிங்க உடைக்கிங்க. உடைங்க.
ஒரு அடி, 2 அடி ஊற்றி. இப்போ பாருங்கள், இனி தான் வேடிக்கையே இருக்குது. அதை தண்ணியே எங்கள் புள்ள குடிக்கணும்.
அப்படி வைங்க.
அது குடிக்க சொன்னால் ஏன் பொண்டாட்டி அது சாமிக்கு வைக்க சொல்லுது.
அதில் வைங்கக்கா. அதில் வைங்க, அப்புறமா இரு இலையில வைங்க.
சாமிக்கு வைக்க முடியலை, வச்சா கீழே ஊற்றும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் நேரத்துக்கு படுற பாடு, இந்த என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் படுற பாடு. வச்சு வச்சு பார்ப்பேன், வைக்கவே முடியாது.
அது பின்னாடி உள்ளது பிச்சிருக்கண்ணே.
அது பார்த்தா சாஞ்சு சாஞ்சு கீழே இத்தினூண்டு தான் இருக்குது. பாவம் என் பிள்ளை அது எப்படா தண்ணி குடிக்கணும்னு பார்த்துக்கிட்டே இருக்குது. என் ஒய்ஃபு விடவே மாட்டேன்ட்டுச்சு. கீழே கீழே இது வேணால் கீழே ஊற்றிக்கிருக்கு வந்துடுச்சு. என் பிள்ளை பொறுமையை இழந்து வந்துட்டாப்புல. நான் பார்த்தேன், சரி பிள்ளை தானே குடி, பிள்ளை இது குழந்தைங்க தெய்வம் ஒன்று அப்படின்ட்டு குடிச்சாச்சு. இனி அடுத்தது ஒன்று நடக்கும் பாருங்க.
பிச்சிடணுமா?
ஐயோ, அதுதான் பெரிய காமெடி.
அப்படியே பிச்சை போட்டு வைங்க.
இந்த சூடத்தை பற்ற வைப்பேன் பாருங்கள். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகும். அப்படியே எனக்கு ஒரு ப்ரெஷராக ஓம்னா கோவம் அப்படி வரும்.
ஆ, சாம்பிராணி போட்டு காமிச்சு விட்டு சூடத்தை பற்ற வைங்க.
சாம்பிராணி காமிங்க. நல்லா சாம்பிராணி நல்லா புகைய நல்லா வந்துச்சு. மணி அடிக்க, மணி அடிங்க தங்கப்பிள்ளை, மணி அடிங்க. அடிக்க சொன்னால் அங்கேயே வேடிக்கை பார்த்துக்கிருக்கேன். நான் அப்புறம் நான் தான் வாங்கி அடிப்பேன்.
அங்கிட்டு போய் நின்று வாடி.
அடிக்க சொன்னால் அடிக்கல, நான் வாங்கி அடிங்க. அடிச்சாச்சு. இனி தான் வந்து சூடம் பற்ற வைக்கும் போது தான் இருக்குது வேடிக்கை. நானும் பற்ற வச்சு பற்ற வச்சு பார்க்குறேன். காற்று கடுமையான காற்று அடித்து போய்க்கியே இருக்குது. ஆனால் இந்த மூந்து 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 எத்தனை தீக்குச்சி
சூடம் அதில் வச்சுருந்தேனே, அதில் வைக்க வேண்டியது தானே.
கடுப்பாகி போச்சுல. இப்போ இது ஒன்று, அப்போ இது ஒன்று. நானும் நின்று நின்று பற்ற வச்சு பார்க்குறேன், உட்காந்து பற்ற வச்சு பார்க்குறேன். அப்பா 1 2 அதுக்கிட்ட உட்காந்துருவோம், உட்காந்து பற்ற வச்சு பார்ப்போமே அப்படின்ட்டு உட்காந்து பற்ற வச்சு பார்க்குறேன். அப்போ மூந்து
என்ன ஆச்சு?
கோவம் பயங்கரமாக வந்துக்கிருக்கு. என்ன பண்ணுறேன்னு தெரியலை. பற்ற வைக்கவே முடியலை. காற்றுனா காற்று, கடுமையான காற்று அடிச்சுக்கிட்டு அந்த நேரத்தில். அந்த பற்ற வச்சுட்டா சாமி.
மெதுவாக சுத்துங்க.
ரைட்டு, அடிங்க, அடி சாமி கும்பிடுங்க. ஓகே, எல்லோரும் வாங்க சாமி கும்பிடலாம். நண்பர்கள் அனைவரும் வாங்க சாமி கும்பிடலாம். சித்திரை பொங்கல் பௌர்ணமி முன்னிட்டு வாங்க சாமி கும்பிடலாம். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நல்லா சிறப்பாக சாமி கும்பிட்றோமா? ஓகே, இது மாதிரி நீங்களும் சாமி கும்பிட்டெல்லாம் வீடியோ அனுப்புங்க, பார்ப்போம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்கள் Sarath Babu.
அவ்வளோதானே?
ஓகே, வாங்க சாமி கும்பிடாச்சு.
துண்ணூறு பூசிக்கங்க எல்லாம்.
எல்லாம் திருநீர் பூசிக்கிறோம். என் பிள்ளைக்கு வந்து திருநீர் பூச, என் பிள்ளை திருநீர் பூசியாச்சு. Okay, bye.